சின்னத்திரை ரசிகர்களின் மத்தியில் அதிகளவு வரவேற்பை பெற்ற பிக் பாஸ் நிகழ்ச்சியின் ஒன்பதாவது சீசன் வருகிற அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் இருந்து ஒளிபரப்பாக உள்ளது. முதல் ஏழு சீசன்களை கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய நிலையில் எட்டாவது சீசனை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தற்போது ஒன்பதாவது சீசனையும் விஜய் சேதுபதியே தொகுத்து வழங்க உள்ளார். எப்போதும் பிக் பாஸ் வீட்டில் சண்டைக்கும் சச்சரவிற்கும் பஞ்சமே இருக்காது. அந்த வகையில் இந்த பிக் பாஸ் சீசன் ஒன்பது மைனஸ் இல் இன்னும் அதிக சுவாரஸ்யம் கூட்டுவது போல் போட்டிகளும் பஞ்சாயத்துகளும் அதிகளவு இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிக் பாஸ் சீசன் ஒன்பது நிகழ்ச்சியில் விஜய் பார்வதி, நேஹா மேனன், பால சரவணன், அம்ரிதா ஸ்ரீனிவாசன், புவி அரசு, வினோத் பாபு, சதீஷ் கிருஷ்ணன், உமேர், ஷாபனா ஷாஜஹான், அக்சிதா அசோக் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது பிரபல முன்னணி சின்னத்திரை நடிகை ஒருவர் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல் வெளிவருகிறது. அதாவது தமிழும் சரஸ்வதியும் என்ற சீரியலின் மூலம் பிரபலமாக ஆன நட்சத்திரா நாகேஷ் பிக் பாஸ் சீசன் ஒன்பது நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. சேட்டை, வாயை மூடி பேசவும், இரும்பு குதிரை போன்ற திரைப்படங்களில் சிறு சிறு வேடத்தில் நடித்தவர் நட்சத்திரா நாகேஷ். இவர் ஜோடி நம்பர் ஒன் சீசன் எட்டு நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கு பெற்றவர். இவர் கதாநாயகியாக நடித்த தமிழும் சரஸ்வதியும் தொடர் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஆனால் அதனைத் தொடர்ந்து அவருக்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை. இதன் காரணமாகத்தான் இவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக நுழைய உள்ளதாக கிசுகிசுக்கள் கிளம்புகின்றன.